Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் பஸ் செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து திண்டுக்கல்லேருந்து செங்குறிச்சி செல்லக்கூடிய லைனில் அதிகாரிப்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கட் ரோடு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் நம்மளுக்கு இந்த தோப்பானது இன்றைக்கி விலைக்கு வந்திருக்குங்க. இந்த தோப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடியதாகவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், அதுவும் ரோடு பேஸ்லேருந்து அப்படி நம்ம தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி, அதே மாதிரி இன்றைக்கே தங்கி நம்ம இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தோப்பானது சூட்டபுளாகவும் இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு வீடு எல்லாமே செப்பரேட்டாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு இருக்குது. ஒரு ஆடு மாடு கோழி வளர்க்குறதுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடமாகவும் நம்மளுக்கு இந்த தோப்பானது சூட்டபுளாகவும் இருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த இடத்த நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்டையும் பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணே கால் ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசலாமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தருவோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட பரப்பளவு சொன்னீங்களா, மூணே கால் ஏக்கர் வந்து பட்டா லேண்டு, ஒரு ஏக்கர் வந்து பீமா. அந்த ஒரு ஏக்கர் பீமாவில் வந்து இந்த இளங்கன்று வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். அது வந்து இந்த ஒரு ஏக்கர் பீமாவில் வச்சு விட்ருக்காங்க. மூணே கால் ஏக்கருக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய பெரிய பெரிய மரமாகவும் பெரிய மரமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு காப்பில் இருக்கக்கூடிய மரமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கிணறு, மூணு போரு செப்பரேட்டாகவே அமைஞ்சிருக்கு. ஃப்ரீ சர்வீஸோட நம்மளுக்கு வந்திருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பில் இருக்கக்கூடிய மரமாகவும், நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய மரமாகவும், நல்ல பசுமையான ஏரியாவாகவும் இந்த இடத்த பொறுத்து இந்த இடத்த சுற்றி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறும் ஓடுது. அதே மாதிரி நம்ம ஒரு மாடு ஆடு வளர்க்குறதுக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் ஏற்ற இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போ வாங்கி போட்டு அந்த தோட்டத்திலே நம்ம குடியிருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வீடு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மாட்டு கொட்டம் எல்லாமே இதில் செப்பரேட்டாகவே இருக்குது.
பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. கொஞ்சம் அவுட்டர்லேயும் இருக்குது. ஊரில் இருந்து ஊருக்கும் அதுக்குமே ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஏரியா பொறுத்த வரைக்குமே சுற்றிக்க ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய தோப்பாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுற்றிக்க இருக்கக்கூடிய இடமும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்க பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இடத்த சுற்றிலும் வெறும் தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அது ரோடு ஃபேஸில் இந்த ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வரக்கூடியது ரொம்ப ரேருங்க. அது மூணு ஏழு ஏக்கருக்கு வந்து தான் நம்ம ரேட்டு கொடுத்து வாங்க போகிறோம். அந்த ஒரு ஏக்கர் பீமா வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் வரும். அந்த மூணே ஏழு ஏக்கருக்கான விலையை தான் நான் உங்களுக்கு வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன். ஏக்கருக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. மூணே ஏழு ஏக்கருக்கு நம்ம மொத்தமாக கூட பேசிக்கலாம். ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு ரூபான்ற விதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா வரும். ஆனால் ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா வரும். நம்ம வந்து ஒரு ரூபா ரவுண்டாக கூட நம்ம பேசிக்கலாம். ஒரு ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க, நம்ம வந்து உட்காந்து பேசிக்கலாங்க. ஒரு ரூபா ஒரு ரூபா ஃபைனலாக ஆகலாம், இல்லை முன்ன பின்ன ஒரு ரூபா முன்ன பின்ன வித்தியாசமும் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். அதேமாதிரி ஆல் பட்டனை கொடுத்துருங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.